ரிஷபராசிக்காரர்களே, நவகிரகங்களின் மாற்றத்தால் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கிரக நிலவரங்கள் என்னென்ன பலன்களை உங்களுக்கு தருது, இது நாள் வரை இருந்த பலன்களிலிருந்து எப்படி இது மாற்றம் பெற்று வாழ்க்கையில் புதிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதும் எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய பண்பு உடையவர்கள். எல்லாருமே வேணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாமே நன்மையில் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே இருக்கிறவங்க தான் ரிஷபராசிக்காரர்கள். எப்பொழுதும் தெய்வீக சிந்தனை உடையவர்கள். நல்ல அமைப்பு, தெய்வீக சிந்தனை, ஆன்மீகத்தின் மீது பெரிய நம்பிக்கை உடையவர்கள். சிவனால் அருள் பெற்றவர்கள் இவங்க. சிவன் அருள் பெற்றவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபராசிக்காரர்கள். அதனால தான் எப்பயுமே ஒரு ஆன்மீக சிந்தனையும் தெளிவான சிந்தனையும் முகத்தெளிவு மனசு தெளிவு எல்லாமே இருக்கும் இவங்க கிட்ட. இவங்களோட எண்ணங்கள் அனைத்தும் நல்ல பலன்களாக இருக்கும். யாருக்கும் எந்த கெடுதலும் இதுவரைக்கும் நினைச்சிருக்க மாட்டாங்க. அது எந்த வயதினர் ரிஷபராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் பிள்ளைகளாக இருந்தாலும் எந்த நிலையில இருக்கிறவங்களா இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு சின்னதாக ஒரு கெடுதி கூட நினைச்சிருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட உயரிய குணம், நல்ல குணம், உயரிய தியாக குணம் இத்தனைக்கும் சொந்தக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். எல்லோரையும் எளிதாக நம்புவாங்க, எளிமையாக பழகுவாங்க. இவங்க எந்த இடத்துல இருந்தாலும் எளிமையாக தாங்க பழகுவாங்க. அவ்வளோ ஒரு தங்கமான மனசுக்கு சொந்தக்காரர்கள் இவங்க. இருந்தாலும் வாழ்க்கையில் நிறைய பாடுபட்டுட்டாங்க. எல்லாம் இருந்து என்னங்க பண்ணுறது, என் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக தானே போயிட்டுருக்கு, நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறீங்களா? இல்லைங்க, இது உங்களுக்கான பாடம் கற்றுக்கொள்ளும் நேரமாக இவ்வளவு காலங்கள் வந்தது. பாடம் கற்றுக்கிட்டு இருப்பீங்க. யார் எப்படி, எதனால் எனக்கு பிரச்சனை, என்னென்ன பிரச்சனை, ஏன் இங்கே எந்த இடத்துல நான் தவறு பண்ணியிருக்கேன்னு கொஞ்சம் யோசித்து செயல்படக்கூடியதற்காக பாடங்களாக உங்கள் வாழ்க்கை மாறி இருக்கு. இந்த பாடத்தை கற்றுக்கிட்டதுக்கு கொஞ்சம் கொடுத்த வலிகளும் ஜாஸ்தி, விரயமும் ஜாஸ்தி, பொருளாதாரமும் அதிகமாக கொடுத்துருப்பீங்க. ஆனால் எல்லாத்தையும் சம்பாதிச்சுக்கலாம் அப்படிங்கிற தைரியத்தோடு இருங்க. எதுவும் உங்களை விட்டு போகலைங்க. இன்றைக்கு இல்லாத ஒன்று மறுநாள் வராதுன்னு என்னங்க நிச்சயம்? நிச்சயமாக வரும். எதை நீங்கள் தேடிக்கொண்டு இருக்கிறீர்களோ அதுவும் உங்களை தேடிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நீங்கள் எதை ஒழுக்கத்தை தேடினீங்கன்னா அந்த ஒழுக்கம் உங்களை சீக்கிரமாக வந்து அடைஞ்சிடும். பொருளாதாரத்தை தேடினீங்கன்னா அந்த பொருளாதாரம் உங்களை தேடிட்டு இருக்கு, வந்து உடனடியாக சேர்ந்துரும் உங்க கூட. உறவுகளை தேடினாலும் உறவுகள் வரும். நீங்கள் எதையெல்லாம் நினைத்து அது பேர சிந்தனையாக இருக்கீங்களோ அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம் தாங்க இப்போ இருக்கக்கூடிய காலம். எல்லாரும் விட்டு போயிருப்பாங்க, தனிமையாக இருந்திருப்பீங்க, நிறைய தனிமை உங்களுக்கு ரொம்ப வலிகளை கொடுத்துருக்கலாம். ஆனால் வரக்கூடிய காலங்கள் எல்லா உறவுகளும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு வருவாங்க. ஏன்னா உறவுகளுக்கு நீங்கள் வந்து ஆசைப்படக்கூடியவர்கள், அன்பு ரொம்ப ஜாஸ்தியாக கொடுக்கணும்னு நினைப்பீங்க. இருந்தாலும் அந்த உறவுகள் உங்களை புரிஞ்சிக்காமல் நிறைய இடத்துல விட்டுட்டு போயிருக்கலாம், தவறு பண்ணியிருக்கலாம். இப்போ அதெல்லாம் சேரும்.
உங்களை தேடி வர்றதுக்கான காலங்கள் இருக்குது. உறவுகள் ஒன்றாகும். நீங்கள் நினைத்த மாதிரி ஒரு இன்பமான வாழ்க்கை உங்களை தேடி வரும். கவலையே படாதீங்க. வாழ்க்கை வாழறதுக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் தான். அதனால் புரிஞ்சு நடந்துக்குவீங்க. ரிஷப ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான். உங்களுக்கு சுக்கிரன் தான் ராசிநாதன். சுக்கிரன் ராசிநாதனாக இருக்கும் பொழுது நீங்கள் இந்த குணத்துலலாம் இருக்கிறது பெரிய விஷயமே இல்லைங்க. இதெல்லாம் இயற்கையாகவே உங்களுக்கு வந்துடும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. சுக்கிரன் நல்ல அமைப்பில் உடையவர். உங்கள் வாழ்க்கையில் அவர் அத்தனை காலமும் இப்படித்தான் நீங்கள் இருப்பீங்க. இதெல்லாம் மாற்றிக்கணும்னு நீங்கள் நினச்சாலும் மாற்றிக்க முடியாது, யாராலையும் உங்களை மாற்றவும் முடியாது. எப்பையும் இலகிய மனசோடு கௌரவத்திற்கும் மரியாதைக்கும் உரியவர்களாக இருப்பீங்க. இதெல்லாம் சுக்கிர பகவான் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு கொடுக்கறது. அவர் எப்படி இருக்கார், எந்த இடத்துல இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துல இருக்காருங்க. சரியான அமைப்பில் இருக்கார். சுக்கிரன் உங்களுக்கு பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், பொருளாதார வளர்ச்சியை கொடுக்குறார். பெரும்பாலான ரிஷபராசிக்காரர்கள் பணத்தில் நல்ல இடத்துல தான் இருப்பாங்க. ஏதோ ஒரு சிலர் மட்டும்தான் தேவையில்லாத விரயத்தை ஏற்படுத்திட்டு விட்டுருப்பாங்களேக்கோசரம் நிறைய ரிஷபராசிக்காரர்கள் பெரும் முதலைகளாகத்தான் இருப்பாங்க. அதாவது பணக்காரர்களாக இருப்பாங்க, நல்ல இடத்துல இருப்பாங்க. அவங்களுக்கு சுக்கிரன் ராசிநாதன்றதுனால நிறைய பேர் அப்படிதான் இருப்பாங்க. அதிலும் குறிப்பிட்ட ஒரு சிலர் கீழ்மட்டத்தில் இருப்பாங்க, நடுநிலையில் இருப்பாங்க. அது கொஞ்சம் குறிப்பிட்ட ஆட்கள் தான். ஆனால் நிறைய பேருக்கு இந்த யோகத்தை கொடுப்பார் சுக்கிர பகவான். நிறைய பேர் பாருங்க நல்ல வசதியாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள மனசுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. என்னதான் பொருளாதாரம் இருந்தாலும் நிறைய பிரச்சனைகளை எல்லோரும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைய காலகட்டத்தில் நம்ம அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம். சரியாயிடும். தெளிவான சிந்தனையில் இருங்க. உங்கள் கால நிலம் மாறுதுங்க. சுக்கிரன் நிறைய பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். வரவு மட்டும்தான் கொடுக்குறார், செலவு கொடுக்கல. இப்போ அவர் உங்களுக்கு நல்ல சரியான இடத்துல இருக்கிறதுனால சரியான அமைப்பில் இருக்கார். அதே போல் போகும் இடத்திலெல்லாம் உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும் வண்ணமாக தான் இருக்கார். அது யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் நான் சொன்ன மாதிரி பெரிய பணக்காராக இருந்தாலும் சரி, இல்லை கீழ் மட்டத்தில் இருந்தாலும் சரி, ஆனால் எந்த இடத்துக்கு போகிறீங்களோ உங்களுக்கான மரியாதை நிச்சயமாக கிடைக்கும். அதெல்லாம் வந்து யாரும் இனி உங்களை அசிங்கப்படுத்தவோ அவமானப்படுத்தவோ மாட்டாங்க. பொருளாதாரத்தில் பெரிய இடத்துல இருந்த ரிஷபராசிக்காரர்கள் எத்தனையோ இடத்தில் அவமானப்பட்டிருப்பாங்க, தேவையில்லாத அவப்பெயர்லாம் வாங்கியிருப்பாங்க. அவங்க அதை நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இது எனக்கு கிடைக்குமா, இந்த பேரா எனக்கு கிடைச்சதுன்னு கூட நினச்சி அவங்க ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணத்துக்கு சொந்தக்காரர்களுக்கு இந்த மாதிரினா என்ன பண்ணுவது? சரியாயிடும். இறைவன் அருள் இருக்குதுன்னு நம்புங்க, வாழ்க்கை மாறிடும். இப்போ உங்களுக்கு சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்துக்கிட்டு பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, உங்களுக்கு வேலை இல்லாத இருக்கிறவங்களுக்கு வேலை, இல்லை படித்து முடிச்சுட்டு இப்போ தான் நான் வந்திருக்கேன், ஆனால் எனக்கு வேலை கிடைக்கணும்னா கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் படிப்புக்கும் உங்கள் திறமைக்கும் ஏற்ற வேலை கிடைக்கும்.
இது எல்லாமே குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி தராருங்க குரு பகவான். முன்னேற்றமான காலத்தை கொடுக்குறார். எப்படியெல்லாம் போகணும், இனி எந்த மாதிரியான வாழ்க்கையை நீங்கள் கடத்திட்டு போகணுன்றத உங்களுக்கு குரு பகவான் சொல்லி கொடுக்க போகிறார். நிறைய நண்பர்களை ஏற்படுத்தி கொடுக்குறார். நல்ல நல்ல நண்பர்கள் வருவாங்க, பார்த்து பழகுங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் தேவையில்ல. நல்ல உறவுகள் வருது. திருமணமாகாதவர்களாக இருந்தால் புதிய உறவு, திருமண பாக்கியம் இது கிடைக்கிது. இப்போ புது உறவு வர ஆரம்பிக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த சின்ன சின்ன வாக்குவாதம், பிரச்சனை அதெல்லாம் ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப போட்டுக்கிட்டாலும் அது எதை நோக்கினா உங்களோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும்னு தான் ரெண்டு பேருமே பேசியிருப்பீங்க. ஆனால் புரிதல் தான் வேறு வேறையாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ புரிஞ்சுக்குவீங்க. புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒத்து போகக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. ஒற்றுமை ஏற்படும், அந்யோன்யம் வரும், ஜெயிச்சிருவீங்க. இனி வந்து உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு அங்கீகாரம் இருக்குதுனாலே வெளியவும் உங்களுக்கு ஜெயம்தான். அதனால் ஜெயிச்சிருவீங்க, வெற்றி தாங்க, கவலையே பட தேவை. உங்களுக்கு குரு பகவானால் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இப்போ இந்த மாதிரி காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும். இதுதான் நான் சொல்ல வர்றது. இப்போ எந்த விதத்துலேயும் நீங்கள் பிரச்சனை ஏற்படுத்தாமல் சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டாதான் வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட காலமாக இருந்தாலும் நீங்கள் முழுசாக கொண்டுட்டு போகலாம். இந்த காலத்தில் பொருளாதாரத்தை சேர்த்து வச்சுக்கணும், உறவுகளை சேர்த்து வச்சுக்கணும், படிச்சிடணும், திருமணம் பண்ணிக்கணும், எல்லாத்தையும் சரியாக பண்ணிக்கணும். இது இந்த காலகட்டம் அப்படிப்பட்ட காலகட்டம், அதை சரியாக பண்ணிக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் நல்ல இடத்துல இருக்காருங்க. உங்களுக்கு சூரிய பகவானும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கார். தலை சிறந்தவர் சூரியன், நவகிரகங்களின் தலைவர். அவர் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறார், பேர் புகழை ஏற்படுத்துறார். வேலை செய்யக்கூடிய இடத்தில் தலைமை பொறுப்பு வகிக்கிறதுக்கு கூட உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் சாதாரணமாக இருப்பீங்க, இப்போ பார்த்தா ஒரு தேஜஸ் கிடைக்கும். சூரிய ஒளியில உங்களுக்கு முகம் பளபளன்னு இருக்க மாதிரி பிரச்சனை தீந்துரும். இதெல்லாம் நடக்கும். பேர் புகழ் அந்தஸ்து எல்லாம் வரும், கௌரவம் வரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கௌரவம், நீங்கள் எப்பயுமே கௌரவமாக இருக்கணும், மரியாதையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, அதெல்லாம் இப்போ கிடைக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரத்திலையும் வளர்ச்சி கொடுக்குறார். இதெல்லாம் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் தலைமை பண்பு வகிக்கிறதுக்கு போஸ்டிங் போடுவாங்க, மாறுதல் ஏற்படும். அதே போல் அதே ஊரில் இல்லாமல் வேறு ஊருக்கு பயணம், இல்லை வெளிநாட்டுக்கு பயணம் எடுத்துக்கிட்டு கிளம்புங்க, போயிட்டே இருங்க. வாழ்க்கை வாழறதுக்கு நினச்சிக்கோங்க, சந்தோஷமாக அனுபவிங்க. நான் போக மாட்டேன், இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்னு அடம் பிடிக்கக்கூடாது. இதே இடத்துல இருந்தால் இன்னும் கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துட்டு இருக்கு. சூழ்நிலை மாறும் பொழுது உங்களுக்கான மன மகிழ்ச்சி ஏற்படும். புதுசாக எல்லாரையும் பார்க்கும் பொழுது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சூரிய பகவானால்.
குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது, மூதாதையர்களோட அருள் கிடைக்குது. இதெல்லாம் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை தெளிவான அமைப்பை நோக்கி தாங்க பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. நீங்கள் தான் அதை சரியாக ஃபாலோ பண்ணிக்கணும், வேற ஒன்றுமே தேவையில்லை. புதன் பகவான் உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறாரு, பார்த்துக்கோங்க. புத்திசாலித்தனமாக யோசிச்சு செய்யுங்க. எதையாவது எடுத்தங்க கவுத்தன்னு எதுவும் செய்யாதீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பொருளாதார விரயத்தை மட்டும் எந்த சூழ்நிலையும் ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா வரக்கூடிய காலங்கள் வேறு மாதிரியாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இன்னும் ஒரு கொஞ்ச நாளில். அப்போ வந்து பொருளாதாரத்தை உங்களுக்கு இருந்தால் தான் எதையாக இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய இடத்துல இருக்கும். நீங்கள் பாட்டு இப்போ இருக்கிறதெல்லாம் விட்டுடாதீங்க. கடன் வாங்காதீங்க. முதல்ல கடன் மட்டும் வாங்காதீங்க. கடன் வாங்கி நான் எதாவது ஜெயிப்பேன்னா நிச்சயமாக உங்களால் ஜெயிக்க முடியாது. இறைவனே இதுக்கு ஒத்துக்க மாட்டார். உங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு கடன் வாங்கினா நிறைய பிரச்சனைகள் தான். கடன் அடையாது அவ்வளோ சீக்கிரம், ரொம்ப நாள் எடுத்துகிட்டு போ. குறைஞ்சது ஒரு 10-15 வருஷம் கூட இழுக்கிற மாதிரி இருக்குது. பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. கடனை வாங்காமல் எதாவது பண்ண முடியுமான்னு முடிஞ்ச வரைக்கும் யோசிங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சந்திர பகவானும் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்காருங்க. சந்திர பகவான் சரியில்லைன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை இல்லை, மன உளைச்சல் ஏற்படுத்துகிறார். தேவையில்லாமல் மனசங்கடம். எப்படியோ ஒரு விதத்தில் யாரோ ஒருத்தவங்க வந்து பேசி விட்டு போயிடுவாங்க, அவங்க போயிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் யோசிச்சு யோசிச்சு டென்ஷன் ஆகிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் ஆகாதீங்க. பழைய சிந்தனைகளை விட்டுடுங்க. யாரையாவது பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் இருந்து ஞாபகம் வரும், இவங்க எனக்கு இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்களேன்ட்டு. அவங்களெல்லாம் பார்த்தா எதுவுமே கண்டுக்காமல் போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எதையும் மனசுக்கு எடுத்துகிட்டு வராதிங்க, அது உடம்பை பாதிக்கும். நீங்கள் மனசுக்கு எவ்வளவு எவ்வளோ வலி கொடுக்குறீங்களோ அவ்வளோ உடம்புக்கு வலிகளாக போயிடும். ஜாக்கிரதையாக இருங்க. தேவையில்லை, பழசையும் நினைக்க வேணாம், எதுவுமே தேவையில்லை. இருக்கிறத நினச்சிக்கிட்டு வாழுங்க, கிடைச்சதை நினச்சிக்கிட்டு வாழுங்க. வரக்கூடிய காலங்களை பாருங்க, முன்னேறத்துக்கான முயற்சி பண்ணுங்க. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கைக்கு சிறப்பான பலனாக இருக்குது. அதே போல் சந்திராஷ்டமத்தை நினைக்க கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. சந்திரன் சரியில்லாத பொழுது சந்திராஷ்டமம் நமக்கு பாதிப்பை 2 மடங்காக கொடுத்துருவார். மாதத்தில் 2 நாள் வரும். அன்றைய தினம் கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. புது முயற்சி எதுவுமே பண்ணாதீங்க. சாதாரணமாக புதுசாக எதுவுமே பண்ணாதீங்க. எப்பையும் பண்ணக்கூடிய கடமைகளை செய்துட்டு போயிட்டே இருங்க. இறைவனை மட்டும் நம்புங்க. அன்னைக்கு தேவையில்லாத வீண் வாக்குவாதம், யாராவது பேச வராங்கன்னா அன்னைக்கு பேசுறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசி அனுப்பி விடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா பெரிய தலைவலி கொடுத்துரும், நமக்கு தேவையில்லாத வம்பு வழக்கை ஏற்படுத்தி விட்டுடும். அதனால அந்த 2 தினங்கள் கொஞ்சம் நிதானமாக இருப்பது ரொம்ப நல்லதுங்க. சனி பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலன் கொடுத்துட்ருக்காரு. நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் சரியாக இருந்துக்கணும். வார்த்தைகளை மட்டும் தேவையில்லாமல் பேசாமல் பார்த்துக்கிட்டா போதும். பொருளாதார வரவெல்லாம் ஏற்படுத்துறாரு, ஆனால் வாயில எதையாவது நம்மளை சொல்ல வைக்கிற அளவுக்கு ஏற்படுத்தி விட்டுருவார். டக்குன்னு வந்துடும். அது குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அது மன பாரத்தை ஏற்படுத்தும், மன கஷ்டத்தை ஏற்படுத்தும். அதெல்லாம் செய்யாதீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படித்தான் இருக்குது. உங்களுக்கே தெரியாமல் ஏதோ சில விஷயங்களை நீங்கள் சொல்கிற மாதிரி ஆயிடும்.
அது உங்களோட அறியாமையில் வந்துடும். நீங்கள் தெரிஞ்சு வலிக்கணும் அப்படின்னா நீங்கள் சொல்ல போகிற ஆட்கள் கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கே தெரியாமல் வந்துடும். அதனால் நிதானமாக நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு யோசித்து மட்டும் பேசுங்க. பழகக்கூடிய ஆட்கள் கூட பார்த்து பழகுங்க. தேவையில்லாதவர்கள் கூடலாம் பழகுனீங்கன்னா அவங்களோட குணங்கள் உங்களுக்கு வந்துடும். அது இன்னும் உங்களுக்கு பிரச்சனைங்க. உங்களை யாருமே அப்புறம் சுத்தமாக அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. குடும்ப உறவுகளே ஏற்றுக்காது. அதனால் பழகக்கூடிய ஆட்களையும் சரியாக பார்த்துக்கோங்க. இவர் இப்போ சனி பகவான் உங்களுக்கு பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார வளர்ச்சி வருது. நிறைய நண்பர்கள் உறவினர்களும் இவரும் வர வைக்கிறார். ஆனால் அவங்க கூட ஜாக்கிரதையாக தான் பழகணும். இப்போ குரு பகவான் வந்து நண்பர்களையும் உறவுகளையும் கொடுத்தாலும் அது வந்து வேறு மாதிரி. அவங்க வர்றவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ இந்த வழியாக வர்றவங்க வந்து நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பேரை கெடுத்து விட்டு போயிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு நம்ம ரொம்ப நாள் எடுத்துக்கணும். எல்லார் வீட்டையும் போய் நான் சரியான ஆளுன்னு சொல்லிட்டு கதவை தட்டி சொல்ல முடியாது. இதெல்லாம் நீங்கள் ஏற்படுத்திக்காமல் இருந்தால் நம்ம சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. அதனால ஜாக்கிரதையாக இருங்க. இந்த காலகட்டம் சனி பகவானால் இதை மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலமாக இருக்குது. நிதானமாக செயல்படுங்க. பேசும் வார்த்தை கவனம். எப்பயும் கவனமாக தான் பேசி ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேதுவும் சரியில்லாமல் இருக்காங்க. ராகுவும் கேதுவும் சரியில்லாமல் இருக்காங்க. இதனால் பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் கிடையாது. ராகுவால் மன தைரியம் வந்து உங்களுக்கு இழக்கிற மாதிரி இருக்கும். பலகீனமாக தோணும். அதெல்லாம் தோணிக்காதீங்க. என்னங்க இப்படி பயமுறுத்துறீங்க, நான் என்னங்க பண்ணுறது அப்படிலாம் இல்லைங்க. பயப்படவே கூடாது. நீங்கள் நல்லா இருக்கணுங்க, வேற வழியே இல்லை. நீங்கள் நல்லா இருந்து தான் ஆகணும். அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மாதிரிலாம் தோணுச்சுன்னா இப்படி இருக்காதீங்க அப்படின்றதுல என்ன தப்பு இருக்குது? உங்களுக்கு தாங்க நான் சப்போர்ட் பண்ணுறேன். அதனால் இதெல்லாம் பயமே பயப்படாதீங்க. வந்தால் பார்த்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் இறைவன் இருக்கிறான்ற நம்பிக்கையில் நல்ல வீர நட போட்டு நடங்க, பார்த்துக்கலாங்க. பயப்படவே கூடாது. எந்த காலத்துலையும் பயப்படக்கூடாது. அதே போல் பொருளாதார தடையை ஏற்படுத்துகிறார். அது உங்களுக்கு சரியான அமைப்பில் ஏற்படுத்துகிறாரா இல்லை சரியில்லாத அமைப்பில் ஏற்படுத்துகிறாரான்னு தெரியல. அது அவங்க அவங்களோட தசா புத்திக்கு தெரியும். ஏன்னா அது வந்தாதான் உங்களுக்கு வாழ்க்கைன்னு இருக்கும். அந்த இடத்துல தடை பண்ணிட்டா ரொம்ப கஷ்டம். வந்தாலும் வரலனாலும் நான் சமாளிச்சுக்குவேன்னு ஒரு சிலவங்க இருப்பாங்க. அது அவங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது. கேதுவால் உங்களுக்கு வந்து நிறைய பகைவர்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வந்தால் அமைதியாயிடுங்க. பேசும்பொழுது நிதானமாக பேசிட்டா பகையே இருக்காதுங்க. அரவணைச்சு போயிடுங்க எல்லாத்தையும். நீங்கள் அப்படிப்பட்ட ஆட்கள் தானே, எல்லார் கூடயும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க தானே. சரியாக போயிடும். விட்டு கொடுத்துருங்க கொஞ்ச காலம். அப்புறம் அதுவாக தன்னால் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கிடைச்சிடும். உங்கள் குணங்களை புரிஞ்சிக்காமல் சிலர் பேசிடுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருந்து பாருங்கள். அவங்க வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. இதெல்லாம் நடக்கும். ஆனால் அந்த டைம் நீங்கள் வார்த்தைகளை விட்டுட்டா யாரும் உங்ககிட்ட மன்னிப்பும் கேட்க முடியாது, திருப்பி சேரவும் முடியாது. இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தை மட்டும் நல்லபடியாக கடத்தணும்னு முயற்சி பண்ணுங்கள். நல்லா இருக்குது. நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வெற்றி பாதையாக இருக்குதுங்க.